கமாண்டோ வந்து கதைக்கிறார், என்னென்ன செய்யணும்னு சொல்லி கதைக்கிறார். ஜனாதிபதி வந்து சிங்களத்தில் வந்து கதைக்க, நீங்கள் தமிழில் கதைக்கிறீங்க, உண்மைதானே? உங்களோட பேர்? பாலத்துக்கு மேலே வந்து போடுற அந்த தகடு தகடெல்லாம் வந்து இப்போ தான் கொண்டு ட்ரை பண்ணிக்கிறாங்க. எப்போ முடியும் வேலை? முடிஞ்சிடுவோம். அக்காக்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வீட்டை போயினோம். கரைச்செல்லாம் நான் பாலம் போட்டு வேணாம்மா.
எங்களோட ஜனாதிபதி அன்றத்தோட சொல்ற மாதிரி இலங்கை முழுவதுமே பாதிக்கப்பட்ட ஒரு அனர்த்தமாக இருக்கின்ற.
அப்படியே துண்டா மேலே அழும்பிட்டு பாருங்க. பாலத்தின் வேலையில் நடந்து கொண்டிருக்கு. எப்போ முடிப்பாங்க தெரியல.
தெரியல போகணும்.
எங்க இங்க பாருங்க, ஃபுல்லாக மேலே வருது. பஸ் இல்லையா வந்தீங்க? ஆ ரைட்டு. இங்கே பாருங்க, பஸ்ஸில் வந்துட்டு இவ்வளோ பேர் நடந்து வராங்க பாருங்க, இவ்வளோ பேர் பாருங்க. இந்த மாலை நேரம் வந்து பாருங்க, இந்த வயல்வெளி இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. நீரோட்டம், இதில் ஒரு நடுவில் ஒரு பாலம் மாதிரி களத்தில் வந்து நிற்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். சிலிண்டர் எல்லாம் வந்து கொண்டு போகிறாங்க. வணக்கம், மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். தொடர்ச்சியாகவும் பார்த்தீங்கன்னா இன்றைய எனக்கு நான்காவது நாளாக வந்து குறிப்பாக பரந்தனிலிருந்து முல்லைத்தீவு போகக்கூடிய இந்த கண்டாவளை பாலம் வந்து துரித கதியில் வந்து இந்த வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து இலங்கை இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப அந்த பழைய பாலத்தை வந்து அகற்ற பணிகளில் வந்து மும்முரமாக வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்திய இராணுவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நான்காவது நாளையும் தொடர்ச்சியாக புதிய பாலத்துக்கான அந்த பொருத்துற பணிகள் வந்து அதுக்குரிய பொருட்கள் வந்து கொண்டு வர பணிகளில் வந்து தொடர்ச்சியாக வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மும்முரமாக பரபரப்பாக வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலம் வந்து கலட்டி முடிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் இந்திய இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பத்து மணித்தியாலத்தில் அந்த புதிய பாலத்தை வந்து போட்டுட்டு அவங்க வந்து இந்தியாவுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கு இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். எப்படி அந்த பாலங்களை வந்து கலட்டுறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவம் வந்து என்னென்ன வேலைகள்லாம் வந்து ஈடுபடுறாங்க அந்த மாதிரியாகவும் இன்றைக்கு இந்த காணொலி வாயிலாக வந்து பார்ப்போம். யாரோ எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது நாள் பாருங்கோ, பாலத்தினுடைய பணிகள் வந்து விறுவிறுப்பாக நடக்குது. இங்கே பாருங்கள், காடியோட வாகனங்கள் இல்லை இராணுவத்தினர்லாம் நிற்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. இல்லை இந்திய இராணுவத்தினர்லாம் நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ எல்லாம் வந்து செயற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இல்லை பாருங்கள், எல்லாம் வந்து இப்போ சாப்பிட்டு வந்து எல்லாம் லைனில் நிற்கிறாங்க பாருங்க. பாருங்க, சாப்பிட்டு வந்து அடுத்த கட்ட வேலைக்கு வந்து ரெடி ஆகினோம் பாருங்க. கமாண்டோ வந்து கதைக்கிறார், என்னென்ன செய்யணும்னு சொல்லி கதைக்கிறார்.
ஓகே, நாங்கள் இப்போ அங்கால போய் என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, நான்காவது நாள் பார்த்தீங்கன்னா நா நாலாவது நாளாக வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த பாலத்தினுடைய பணிகளை வந்து மிக சீக்கிரமாக வந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த பழைய பாலத்தை வந்து கலட்டி எடுக்கணும். அந்த அந்த வேலையே வந்து இன்னும் முடியலைன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பாலத்தை வந்து கலட்டி எடுக்கிறது எங்களுடைய இராணுவம், குறிப்பாக இலங்கை இராணுவம். நேற்றைக்கு வந்து எங்களுடைய இராணுவம் மட்டும் சொல்ல நேற்றைக்கு நிறைய பேர் வந்து கொமெண்ட் எல்லாம் வந்து போட்டிருந்தீங்க. அதனால் இலங்கை இராணுவத்தினர் வந்து அதை வந்து கலட்டி வந்து எடுக்கணும். இந்திய இராணுவத்தினர் வந்து இந்த பாலத்தை வந்து பொருத்துற பணிகள்லாம் வந்து செய்து இருக்காங்க. இன்றைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, பொருட்கள் எல்லாம் வந்து இங்கால வந்து எடுத்து அந்த பொருத்துற பணிகள் வந்து இப்போ தான் வந்து ஆரம்பிச்சுக்காங்க. முழுக்க முழுக்க இன்னும் முடியலை. இன்றைக்கு தான் இதெல்லாம் வந்து இன்றைக்கு தான் வந்து கொண்டு வந்துருக்காங்க. இந்த குறுக்க போடுற பீமான்னு சொல்லி நினைக்கிறேன். இங்கே பாருங்க, மேலே இந்த பாலத்துக்கு மேலே வந்து போடுற அந்த தகடு, இந்த தகடெல்லாம் வந்து இப்போ தான் கொண்டு ட்ரை பண்ணிக்கிறாங்க. அந்த அடுத்த வாகனம் வந்து வந்து கொண்டு இருக்குது. எல்லாம் ரெடியாக நீங்கள் கயிறெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு நடக்குது. வேலையில் நடந்து நடக்குது சுறுசுறுப்பாக. இங்கால நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. பாப்போம் என்ன கட்டம் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் வந்து பாலம் கிடந்தது. இப்போ பாலம் வந்து அங்கால போயிட்டு இந்த சிலிண்டர் எல்லாம் வந்து கொண்டு போகிறாங்க. நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து நிற்கணும். பிரபலமான யூடியூபர்ஸ் எல்லாம் நிற்கிறத பார்த்து உண்மையாக சந்தோஷமாக இருக்கா. வேலை செய்ய வந்து நிற்கணும் போல இருக்குது. ராஜு வியூ இல்லை பாருங்க, அந்த பேர் இங்கே கிடந்தது. நேற்றைக்கு வந்து இப்படி கிடந்தது இந்த பக்கம், இப்போ அங்காள பக்கம் போயிட்டு பாருங்க. அரவாசி காட்டி மிச்சம் அங்காள அரவாசி போயிட்டு என்ன கட்டம் கொண்டு பாருங்க. இங்கே அங்காள தூக்கி இழுக்கிறாங்க. அங்காள மிச்சம் கலட்டி எடுத்தால் தான் மிச்ச வேலைகள் வந்து செய்யலாம். அதனால் பாருங்க, அந்த அங்காள பக்கத்தில் வந்து அந்த வெட்டி எடுக்கிறதுக்கு அந்த கேஸ் சிலிண்டர் எல்லாம் பாருங்க இராணுவத்தில் வந்து கொண்டு போயினோம். இந்த ரெண்டு மூளையும் வந்து பாருங்க மேலே வந்து ஏறி இருக்கணும். ஸ்ரீலங்கா இராணுவம் மேலே கப்பெல்லாம் அடிச்சு கொண்டு அது அந்த சங்கிலியில் போட்டு வந்து தூக்க போயிடும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்குது மாலை நேரத்தில் இந்த இடத்துல. இந்த இதெல்லாமே இன்னும் புட்டி வந்து மண் புட்டி போட்டு வந்து மண் இந்த மூட்டை வந்து போட்டு ஏற்றி போட்டாங்க நல்லா. இங்கே பாருங்க. என்ன ஐயா என்ன நடக்குது?
என்ன என்ன நடக்குது?
ஆ இப்போ என்ன பாலத்தின் வேலையில் நடந்துருக்கு, எப்போ முடிப்பாங்க தெரியலை.
என்ன நடக்குது தெரியல. போகணும்
எங்கே போகிறீங்க இப்போ?
உங்கள் மெதுமடை அங்கே வீடு இங்கே வந்து டிஆர் வீடு.
முரசு மோட்டை ஏன் அங்கே போய் அப்போ இங்கே வந்தது? ஆ ரைட் ரைட்டு, பார்த்து போங்க.
என்ன தெரியாது, அதை கேட்டால் தான் தெரியும்.
எப்போ முடிப்பாங்க தெரியாது உங்களுக்கு? என்ன கேட்டதான் தெரியும். பாருங்க இந்த மாலை நேரம் வந்து பாருங்க, இந்த வயல்வெளி இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. நீரோட்டம், இதில் ஒரு நடுவில் ஒரு பாலம் மாதிரி எல்லாம் போட்டிருக்கிறது நல்லா தான் இருக்குது. நேற்றைக்கு வந்து அந்த குத்தி மாதிரி வந்து போட்டிருந்தவங்க. இன்றைக்கு பாருங்க கொஞ்சம் அகலமாக தண்ணி மட்டம் வந்து கூடிட்டு பாருங்க. இந்த தண்ணி வந்து கூடு ஓடுது. அதனால் இங்கே பாருங்க பாலம் வேணும், பாலத்தினுடைய நிலைமையை பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி தான் நிலைமை இப்போ. அப்பா நல்லா ஓடு தண்ணி இதுக்களால். அங்கால பக்கத்தால் இப்போ பஸ் வந்துருக்குது போல இருக்குது. இல்லை பாருங்க ஆக்கள் அந்த சாமான்லாம் தூக்கின்னு வந்து இருக்கணும். இதில் தான் பெரிய கரைச்சல். ஆக்கள் வந்து போயிட்டு வரதெல்லாம் பெரிய கரைச்சல். ஓகே, இப்போ அந்த பக்கத்துக்கு வந்து அந்த அரவாசியை வந்து இழுக்கிறாங்க. அங்கே போய் என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். அங்கால வா, இங்கே அதெல்லாம் திருப்பி திருப்பி மண் மூட்டையெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. நல்ல வேளை உண்டைக்கு மழை பெய்யல, இல்லையண்டா இதுக்களால் இன்னும் வந்து தண்ணி நல்லா ஓடி இருக்கும் இதுக்களால். இங்கே பாருங்க, இங்கால மக்கள்லாம் இங்கே நிற்கிறாங்க. இந்த போலீஸ் எல்லாம் வாக்கெல்லாம் இதில் அஞ்சு இதெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, இங்கே நிற்கிறாங்க. இது வந்து இப்போ இந்த கிரெயினில் வந்து இப்படி இங்கால பக்கத்தால் வந்து இழுக்கிறாங்க அந்த பழைய பாலத்தை. அரவாசி வந்து காட்டி போட்டாங்க, இப்போ அரவாசி வந்து இழுக்கிறாங்க. அதான் நடக்குது வேலை. இங்கே பாருங்க, சங்கிலியால் வந்து சங்கிலி காட்டி போட்டாங்க. என்ன செய்ய போகிறாங்க சொல்லி சொன்னால் ஸ்ரீலங்கா இராணுவமும் இந்தியா இராணுவமும் எல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பதில் இன்ஜினியர்ஸ் வந்து இங்கால நிற்கிறாங்க. பாலத்தினுடைய நிலைமை தான் இது வந்து இப்போ திரும்புது. இங்கே பாருங்க, இதுக்கு அங்கால அங்களுடைய ஆக்களை மக்கள் தான் முடியல, எல்லாம் அதில் நிற்கிறோம் வந்து வந்து போய்.
அந்த செயின் வந்து கலட்ட போகிறாங்க உடக்கு. இங்கே பாருங்க, செயினை முழுக்க கலட்ட போகிறாங்க. அங்கே கிடந்த மழை இப்போ இஞ்சால வந்துட்டுது. நானே உங்களை தினம் ஜனாதிபதி பக்கத்தில் நின்று ரெண்டு கதை கேட்க வீடியோ எடுத்துக்கேன்.
வீடியோ எடுத்துருக்கிறீங்க.
என்ன ஜனாதிபதி வந்து சிங்களத்தில் வந்து கதைக்க, நீங்கள் தமிழில் கதைக்கிறீங்க. என்ன உண்மைதானே? உங்களோட பேர் என்னென்னா?
ஆமாம், நான் மோகன்.
மோகன்.
ஓ, நான் இப்போ கிளிநொச்சி.
ஓகே, நீங்கள் எந்த ஊர்? ஓகே.
நான் கடற்தொழில் அமைச்சரின் இணைப்பு செயலாளர். அதே போன்று இணை ஆமாம் இணைப்பு செயலாளர்.
ஆ, கடத்தொழில் அமைச்சர் செயலாளர். ஓகே ஓகே ஓகே,
அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்.
அமைப்பாளர். ஓகே ஓகே. அப்போ என்ன மாதிரி இந்த வேலைகள் திட்டங்களை பார்க்க வந்திருக்கிறீங்களா?
நாங்கள் தொடர்ச்சியாக இந்த சேதம் விளைவிச்ச நாளிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் வருகை தந்து இந்த நிலைமைகளை பார்த்து இந்த வேலைகள் எப்படி நடக்குதுன்னு நாங்கள் அவதானித்து கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக.
ம் ம் கண்டிப்பாக.
அப்போ இன்றைக்கு நாங்கள் நம்புகிறோம், இப்போ இந்த பாலம் கலட்டிட்டு ஒரு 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 நாள் கூடுனா ரெண்டு நாளைக்குள்ள எமது நாட்டுக்கு வருகை தந்திருக்கும் இந்திய இராணுவத்தினர் இந்த பாலத்தை அமைத்து கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம் மிகவும் விரைவாக.
ம் விரைவாக.
ஓ, ஏனென்றால் இந்த அனர்த்தம் என்று சொல்றது உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இலங்கை முழுவதும் எங்களோட ஜனாதிபதி அன்று சொல்கிற மாதிரி இலங்கை முழுவதுமே பாதிக்கப்பட்ட ஒரு அனர்த்தமாக இருக்கு இந்த சூறாவளியினால் ஏற்பட்ட இந்த மழை அனர்த்தம். ஆகவே
இல்லை, மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ஜனாதிபதியுடைய அந்த வெள்ள நிவாரணங்கள், கொடுப்பனவுகள் எல்லாமே வந்து அவர் அறிவித்த உடனே மக்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ நேற்றைய நாள்லையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு சிங்கள ஒரு கிராமத்தில் ஒரு அம்மாட்ட வந்து இருபத்தையாயிரம் காசு கொடுக்குறாங்க. அவ வந்து எண்ணி போட்டு சொல்கிறாங்க, அனுராண்டா காசு. நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்களா? அதை சந்தோஷமாக சொல்கிறது.
ஆமாம்
அப்போ அந்த மக்கள் பாருங்க, ஒரு ஒரு வெள்ளம் சாதாரணமாக வீட்டுக்குள்ளே போனதுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா காசு கொடுக்குறேன்டைக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிர பிரசாதமாக வந்து அதை பார்க்குறாங்க.
ஓ, ஏனென்றால் இப்போ எல்லாருமே இந்த நாட்டு மக்கள் தானே, என்ன? அப்போ இந்த நாட்டில் மக்களுக்கு ஏதாவது கஷ்டம் துன்பம் அனர்த்தம்னு வரக்குள்ள அப்போ பொறுப்பு வாய்ந்த ஒரு அரசாங்க இந்த பொறுப்பு தான் அந்த மக்களுக்கு தேவையான உதவிகள், அனர்த்தத்துக்குள்ளாக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு தேவையான அந்த நிதி உதவிகள், அதே போன்று உலருணவுகள், சாப்பாடுகள், என்ன உடைகள், இப்போ எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பு.
பொறுப்பு.
அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த நிதின்னு சொல்கிறது உண்மையிலேயே கடந்த அரசாங்கங்கள் உங்களுக்கு தெரியும் இந்த மக்கள் பணத்தை சூறையாடி மோசடி செய்து என்ன
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
அதனால எங்களுக்கு அவங்களுக்கு இதே மாதிரி நேரங்களில் மக்களுக்கு சரியாக உதவி செய்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வரையில் அவங்க செய்யவும் இல்லை.
இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை வந்து வேறு ஒரு ஆட்சியில் வந்து இருந்திருந்தா கண்டிப்பாக ஒரு பத்தாயிரமோ அவருடைய கொஞ்சம் நிவாரணப் பொருட்களையோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு பேக்காட்டி போட்டு விட்டுருப்பாங்க. ஆனால் இது வந்து மக்கள் நினைச்சு நினைச்சு பார்க்கக்கூடிய முடியாத அளவுக்கு வந்து பெரிய ஒரு நிவாரண தொகையாக இருக்குது. குறிப்பாக இப்போ ச நுவரெலியாவில் ஒரு சாதாரணமான ஒரு வீடு இருக்குன்னு சொல்லிச்சுன்னா அந்த வீடுக்கு அவங்க இருக்கிற வீடுன பெறுமதி வந்து ஒரு இருபது லட்சம் தான் இருக்கும். ஆனால் இப்போ அவர் ஒரு வீட்டை இழந்தாக்களை வந்து கொடுக்க போகிற தொகை வந்து ஐம்பது லட்சம். உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிர பிரசாதமாக தான் அதை பார்க்குறாங்க பெரிய ஒரு இதில். அப்போ ஜனாதிபதியுடைய அந்த நிவாரண தொகைகளும் வந்து அவருடைய திட்டங்கள் வந்து பெரிய அளவில் மக்களால் வந்து வரவேற்கப்பட்டிருக்கு. அப்போ அதில் வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் மக்களுக்கு.
உண்மையிலே இது ஒரு உண்மையிலே ஒரு வரப்பிரசாதம் இல்லை, அந்த மக்களுடைய உரிமை.
உரிமை உரிமை உரிமை.
என்ன, இந்த நாட்டு பிரஜைகள் கஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க, சொத்துக்கள் இழக்கப்பட்டிருக்கு, உடைமைகள் இழக்கப்பட்டிருக்கு, எத்தனையோ உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போ இந்த நேரத்தில் அவர்களுக்கான அந்த நீதி என்ன, அவங்களுக்கான அந்த நீதியை நாங்கள் செய்து கொடுக்கணும்.
இது
அப்போ இது மக்களுடைய பணம், மக்கள் வரி செலுத்தி அந்த மக்களுடைய பணத்தால் நாங்கள் மக்களுக்கு உதவி செய்கிறோம். அப்போ பொறுப்பு வாய்ந்த ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பாக இருக்குது. அப்போ இதுக்கு காரணம் தான் நாங்கள் அந்த ஊழல் மோசடி இல்லாமல் மக்கள் பணத்தை பாதுகாத்து வச்சிருக்கிறனால எங்களுக்கு மக்களோட தேவைகளுக்காக இதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் நாங்கள் இந்த நேரத்தில் மக்களுக்கும் உண்மையிலே ஒரு கருத்தை சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு நேர்மையான என்ன வீண் விரயம் இல்லாத ஒரு அரசாங்கத்தை அமைத்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு ஜனாதிபதியை நியமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பலன், அதன் பயன்கள் மக்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போ இவ்வளோ இப்போ ஜனாதிபதியுடைய இந்த நிவாரண தொகையெல்லாம் வந்து இவ்வளோ மக்களுக்கு பயன்பாடாக இருக்குது. ஆனால் இன்னும் சில பேர் வந்து இந்த ஆட்சியை வந்து குலைக்கணும், அதுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து முன்முனையினம். ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு அனுர மட்டும்தான் ஜனாதிபதியாக தொடர்ச்சியாக வருவார்னு சொல்லி எனக்கு எங்களுக்கு வந்து தோணுது. எல்லாருக்குமே வந்து அப்படி தான் தோணுது. என்ன சொல்லிச்சுன்னா அவருடைய செயற்பாடு சொன்னது மட்டும் இல்லாமல், தேர்தலில் வாக்குறுதியாக சொன்னது மட்டும் இல்லாமல், இப்போ ஒரு இடர்பாடு வருகின்ற போது அவருடைய செயற்பாடுகளை வந்து பார்க்கின்ற போது அவர் நாட்டை வந்து எப்படி கொண்டு போகிறார், இந்த போதைப் பொருட்களை ஒழிக்கிறதா இருக்கட்டும், இப்போ தெரியும் தானே, இப்போ நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். என்ன கடத்தலில் ஈடுபடுறவங்க, கஞ்சா அதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ இதெல்லாம் வந்து முன்னைய ஆட்சியில் வந்து அரசியல்வாதிகளுடைய கைய அவங்க மூலமாக தான் நிறைய பேருக்கு நான் விஷயங்கள் நடந்தது. ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வரதுன்றது வந்து உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா இந்த போதைப் பொருளெல்லாம் வந்து இளைஞர்கள் வந்து அழிகிறாங்க. என்ன உண்மைதானே?
ஆமாம், அதாவது இப்போ இதுக்கு முதல்ல இந்த அரசாங்கங்கள் என்பதே இந்த போதை வஸ்துவுடன் தொடர்பு உள்ளவர்கள் அல்லது அரசியல்வாதிகள், அவர் அவர்களது அடியாட்கள் என அவர்களோட நெருங்கிய உறவினர்கள் எல்லாமே இந்த போதை வஸ்து, லஞ்சம், ஊழல், பாதாள உலகம் இல்லை இவற்றுடன் தொடர்பு இருந்தவங்க.
ம் ம்
அப்போ எங்களுக்கு தேவையாக இருந்தது இந்த தொடர்புகள் எல்லாமே அஹ், நிவர்த்தி செய்து நாட்டு மக்களுக்கு இந்த அஹ், போதை வஸ்து, பாதாள உலகம் அல்லது சமூகத்தில் அச்சத்தில் வாழ்கிற நிலைமை இல்லாமல் ஆக்கி முழு நாட்டிலுமே என்ன சிங்களமோ தமிழோ முஸ்லிமோ வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களுமே நிம்மதியாக எல்லா உரிமைகளோடு வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை அமைக்கும் தேவை எங்களுக்கு இருக்கு.
பாலம்.
அந்த தேவையின் அடிப்படையில் தான் நாங்கள் அரசியல் செய்து கொண்டு போகிறோம். அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் அந்த வழியிலே மிகவும் வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலும் வருங்காலத்திலும் நாங்கள் கட்டாயமாக எமது இந்த கொள்கையிலேயே எமது இந்த போக்கிலே மக்களை அஹ், ஒன்றிணைக்கும் செயல்பாட்டில் நிம்மதியாக வாழும் ஒரு சமுதாயத்தை அமைக்கும் வரையும் இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஓகே, உங்களை சந்திச்சது உண்மையிலேயே ஒரு சந்தோஷம். ஏன்னு சொல்லி சொன்னால் ஜனாதிபதியோட நீங்கள் வருகின்ற போது உங்களை ஜனாதிபதி பக்கத்துல ரெண்டு காய்ச்சி நிற்பீங்க. இப்போ நாங்கள் உங்கள் ஜனாதிபதியோட அந்த மீட்டிங்குகள் வீடியோ எடுக்க பதிவு செய்ய வரைக்கும் உங்களை பார்த்துக்கிறோம். ஆ டக்குன்னு பிடிக்கலாம் போச்சு. அப்புறம் இப்போ தான் ஓகே உங்களோட கதைக்க கிடைச்சது உண்மையிலே ஒரு சந்தோஷம். நீங்கள் உண்மையிலேயே இந்த களத்தில் வந்து நிற்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா எல்லாரும் வந்து களத்தில் நின்று நிற்க மாட்டாங்க. நீங்கள் களத்தில் வந்து நின்று பார்த்து அந்த விஷயங்களை வந்து பார்க்குறீங்க. இப்போ இதில் என்ன விஷயங்கள்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் ஜனாதிபதிக்கு இந்த நியூஸ் போகும். இப்போ இந்த பாலம் வந்து வேலை முடிஞ்சோன்னா அங்கே நியூஸ் போயிடும்.
கட்டாயமாக
என்ன இப்போ நடக்குது.
அதே மாதிரி இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் வருகை தந்ததும் இந்த வேலை செய்கிற எமது இந்தியாவிலிருந்து வந்த இராணுவத்தினர், இலங்கை இராணுவம், அதே போன்று ஆர்விஏ அவர்களுக்கு ஒரு தேநீர் உபசரிப்பு செய்வதற்காக நாங்கள் இந்த நேரத்திலே வருகை தந்திருக்கின்றோம்.
ஆ ரைட், நல்ல விஷயம்.
ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் இந்த அனர்த்தம் வந்த நாளிலிருந்து அஹ், இந்த பகுதிக்கு வருகை தந்து இவற்றை அஹ், ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நன்றியா, உங்களை சந்தி சந்திக்கிறேன்.
உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி. ஓகே, நன்றி.
உங்களோட பேர்?
மாதுளை.
மாது.
ஓகே.
ஓகே.
தொடர்ச்சியாக இந்த பொருட்கள் வந்து இறக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சியில் வந்து பார்க்குறீங்க. இல்லை பாருங்க, இல்லை மரங்கள் கொண்டு வந்து வச்சுக்காங்க. மரங்கள் பாருங்க, பொருட்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா தூக்கின்னு வந்து இருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த பொருட்கள் வந்து பாருங்க, பொருட்கள் எல்லாம் வந்து இறக்கி ரெடி பண்ணுற வேலையே வந்து இன்னும் முடியலை நினைக்கிறேன். இல்லை பாருங்க, இன்றைக்கு வந்து தொடர்ச்சியாக பொருட்கள் எல்லாம் இந்த பல கட்டைகள், இரும்புகள் எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்குது. அங்கே பாருங்க, இல்லை பாருங்க, பாலம் வந்து பாருங்க வெட்டி தான் எடுக்கிறாங்க.
හ්ම්. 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 චයිනා එකේ තියෙනවා first quality, second quality, third quality කියලා. ලංකාවේ තර්ඩ් එක එන්නේ. එතකොට ඒකෙත් චයිනා වලින් ඉල්ලන බඩු බඩු නිෂ්පාදනය.
பாருங்க, அந்த இரும்பு வந்து பறிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு மேலே போடுற அந்த இரும்பு அதான் வந்து இப்போ வந்து பறிச்சவங்க. இனி வந்து எல்லாம் பொறுக்கி பொறுக்கி வந்து அடுக்க போகிறாங்க. இங்கே பாருங்க, அந்த கேஸ் எல்லாம் முழுக்க வெட்டுறாங்க. இங்கே பாருங்க, ஆட்கள்லாம் வந்து சரியான சிரமப்பட்டு தான் நடந்து நடந்து போயிட்டு வராங்க. இங்கே பாருங்க, பஸ் இல்லை இப்போ என்ன பஸ் இல்லை போயிட்டு போகிறாங்களா?
பஸ் அதுக்கால
பஸ் அதான் புளியமுடி
புளியும் ஆ அதுக்குள்ள போயிரு. இதால் போயிட்டு வர வேலைக்கு போயிட்டு வராங்களா?
இது வேலைக்கு
பக்கத்துல தான். ரைட் ரைட்டு.
சில போகணும்.
ஆ நீங்களும்
நாங்கள் இதுல சும்மா பாப்போம் கொண்டு வந்தோம்.
பார்க்க வேணும். தொடர்ச்சியாகவே நடந்துட்டு இருக்குது. இல்லை பாருங்க, அந்த துண்டு வந்து கழட்டிட்டாங்க, வெட்டிட்டாங்க. இப்போ அதை வந்து தூக்குறாங்க பாருங்க, ஃபுல்லாக கிரீன்லாம் வந்து தூக்குறாங்க. அந்த ஒவ்வொரு பாகங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு வெயிட். இப்போ நேற்றைக்கு வந்து அங்கே நின்றது. அதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த பாலங்கள்லாம் வந்து கீழே காட்டி வச்சிருக்கு, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் மற்ற பக்கம் வந்து இப்போ காட்டுறாங்க. இங்கே பாருங்க, இனி இந்த இடைக்கு இன்னும் ரெண்டு துண்டு கிடக்கு. அந்த ரெண்டு துண்டையும் வந்து காட்டினா தான் மிச்சம் அந்த சைட் துண்டுகளை வந்து பக்கங்க பாகங்களை வந்து எடுக்கலாம். பாருங்க, இப்போ அதில் கிரீனில் மேலே எழும்புது பாருங்க, மேலே மேலவா. இந்த ஆர்டிஏ, இலங்கை இராணுவம், இந்தியா இராணுவம் எல்லாருமே நிற்கிறாங்க. பாருங்க, அப்படியே துண்டா மேலே அழும்பிட்டு பாருங்க. இங்கே பாருங்க, வாட்டாவே காட்டியாச்சு அப்படியே. இங்கே கரண்ட் கம்பிங்களுக்கு பார்த்தாங்கன்றோணும். அது கிட்ட எல்லாம் போக விட மாட்டோம், விடுறாங்க இல்லை. அதில் ஆக்கள் எல்லாம் வந்து நிற்கணும். ஆனால் போலீஸார் இராணுவத்தினர் எல்லாம் ஆக்களை விடினம் இல்லை. இங்கே பாருங்க, ஆக்கள்லாம் இதெல்லாம் சிரமப்பட்டு வந்து போயிட்டு வரணும். இங்கே பாருங்க, அப்படியே பக்கமாக வந்து இறக்குறாங்க. இந்தா இந்த பெரிய துண்டு சமவாயிட்டா உள்ளுக்கு இறக்குறாங்க.
இங்கெல்லாம் எங்களுடைய ஆட்கள் எல்லாம் நின்று இந்த பாருங்க, ரெண்டு வேடிக்கையை பார்த்து கொண்டிருக்கணும். பாதை முழுக்க வந்து நிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து இந்த பாலத்தை வந்து தூக்க போயினோம். ரெண்டு பக்கம் கிரேனும் வந்து ரெடியாக தான் இருக்குது. அதில் சைன் வந்து அங்கே கொழுகிக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கேயும் வந்து கொழுகிக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் கொழுகித்தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து கொழுப்புறாங்க, அதில் தூக்குறாங்க. இங்கே பாருங்க, நல்லா ஃபிட் ஆகிட்டுது. இங்கே பாருங்க, ஆக்கள்லாம் ரெண்டு பார்க்கணும். அப்பா எப்படி தூக்குன்னு பாருங்க. அப்பா பாருங்க, தண்ணிக்கு இருந்து மேலே வாரார். ஆமாம், இந்த வெயிட்டை தூக்குது, சும்மா ஆடுது பாருங்க. ஆமாம், திரும்புது அப்படியே. இப்போ நான் நினைக்கிறேன் அங்கே மேலே தூக்க போகிறாங்க கூட. அந்த இடையக்கே இன்னொரு ரெண்டு குறுக்கு கிடக்கு பாருங்க. அந்த ரெண்டு குறுக்கும் வந்து காட்டணும்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி மேலே தூக்குறாங்க பாருங்க. பாருங்க, ஆமாம் பாருங்க, தண்ணிக்கு எங்கே இருந்தது? இங்கே இருங்க, அந்த இங்கே இருந்த தண்ணிக்கு இந்த இதில் இருந்த தண்ணிக்கே அவ்வளோ தூக்கியாச்சு. வேறு ஈரமாக இருக்கு பாருங்க, அதில் அவ்வளோ மேலே தூக்கி கிடக்கு. இதை பாருங்க, அங்கால இந்த இங்கே வராக்கள், இங்கே இருந்து அங்கால போகிறாக்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு வைக்கணும். ரெண்டு பக்கம் பாருங்க, ராட்சஸ் இருக்கிற இன்னைக்கு. ஓகே, தூக்கியாச்சு. இந்த பக்கம் வந்து தூக்குது மேலே. இந்த இந்த பக்கத்தெல்லாம் தூக்குது பாருங்க. பாலம் எப்படி எலும்புதுன்னு பாருங்க மேலே. அப்பா
அதை தான் தூக்குறாங்க, இதை தூக்கல. இன்னும் இது டைட்
இப்போ அங்கே தூக்கையில இங்கே அந்த இப்போ அங்கே தொங்கி கொண்டு நிற்கிது.
திருப்பி அங்கால அப்படியே எடுக்க
அப்பா இது ரெண்டு நுனியில் நிற்கிது.
சேர்த்து எடுத்துக்கொண்டு போக
ஆமாம், இங்கே பாருங்க, ஃபுல்லாக மேலே வருது, தூக்க போகுது. ஆ, அங்கால பக்கம் திருப்பி விடுது.
இல்லை இல்லை, கயிறை போட்டு பிடிச்சி தம்பி, நீ சரியா தம்பி, என்ன வீடியோ அவனை நீ சரியா.
இங்கே பாருங்க. ஆ இங்கே பாருங்க, அந்த மாலை நேரத்தில் வயல்வெளிக்கு நாங்கள் நிற்கிறோம். அதுக்கு வயலுக்கு தண்ணி நிற்கிது. இங்கால வேலையால் அம்மாக்கள்லாம் போய் நம்ம பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ ஒரு அழகிய ஒரு காட்சி. ஒரு என்ன சொல்கிறது, பாதை வந்து என்னதான் பாலம் வந்து வேலை செய்யாட்டியும் பழுதா போனாலும் இந்த இடத்துல வந்து நிற்க ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன நல்லா இருக்குல்ல? என்ன இப்போ என்ன சொல்ல விரும்புறீர்? எப்போ முடியும் வேலை?
இல்லை, ரெண்டு நாளைக்குள்ள முடிஞ்சு இன்றைக்குள்ள அடிப்போம்.
முடிஞ்சிடுவோம். ஆனால் இப்போ இந்திய ராணுவம் சொல்லிக்குது எங்களுக்கு இதை காட்டி தந்தா நாங்கள் பத்து மணி தேர்தல் முடிப்போம் உண்டு.
கூடுதலாக இப்போ ஆக இப்போ பத்து மணி தேரத்தில் முடியும் என்றாலும் அவையில் அந்த பத்து மணி தேரம்ன்ற சொல்ல மாட்டோம் அவையில். ஏன்னா இதில் உள்ள சில இடரால கொஞ்சம் லேட் ஆகலாம் தானே.
ஆ ம் ஆனால் கலட்டுறதுக்கு சரியா அவ்வளோ இல்லை, கஷ்டமாக இருக்குது.
அதில் கூடுதலாக இந்த வேலைகள் வந்து இப்போ சரியான விதத்தில் இல்லை, எல்லாம் இப்போ கட் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
கட் பண்ணி தானே அப்படியே ஃபுல்லாக வெல் பண்ணிப்பாங்க என்ன?
அப்படியான இது அதால் லேட்டாக. ஓ, இப்போ இந்திய இராணுவம் இப்போ அவையிலும் அன்றைக்கும் வந்து நாங்கள் கேட்டோம்.
ரைட் ரைட்.
நாங்கள் கேட்ட இடத்துல கலட்டி தந்தால் கூடுதலாக ஆகணும்.
ஆ
ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த வேலையை முடிக்கலாம்.
சி என்ன மணி தேடும்? ஆ ரெண்டு நாளில் எனக்கு சொன்னாங்க ப பத்து மணி தேர்தல் முடிக்கலாமோ ரெண்டு மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை, ரெண்டு மணி நேரம் இல்லை, ரெண்டு நாள். ஓ ஆ அப்படி இருந்தால் சரியான.
நல்லா இருக்கு பாருங்க. எல்லாரும் நின்று நின்று எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்தோன்னு இருக்கணும் பாருங்க. போலீஸாரெல்லாம் பேசினோம். இங்கெல்லாம் பாருங்க, இங்கால
අපි යන්න යන්න. මේ යන්න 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 යන්න.
ஐயா வாங்க, எல்லாம் வாங்க. பாருங்க பஸ்.
මොනවද බලන්නේ ඒක ඉතින්?
என்ன பஸ்ஸில் வந்து எவ்வளோ வரும்?
යන්න යන්න. මේ ඔයත් යන්න දැන් මේ.
என்னத்தில் வரீங்க?
ඔව්.
என்னத்தில் வரீங்க?
ඔයාලා මේ මෙයාට යන්න බෑ.
இவ்வளோ பேர் நடந்து வராங்க. பஸ் இல்லையா வந்தீங்க?
බස්ல வந்து அடுத்த பஸ்.
ஆ ரைட்டு. இங்கே பாருங்க, பஸ்ஸில் வந்துட்டு இவ்வளோ பேர் நடந்து வராங்க பாருங்க. எவ்வளோ பேர் பாருங்க. அவையெல்லாம் படிக்க போயிட்டு வரணும் தம்பியாக்கள். பாருங்க, பாதை வந்து ஃபுல்லாக பிளாக் ஆனதால் பஸ் ஓட்டம் இல்லை.
අයියා යන්නකෝ අනේ මේ
ஐயா எங்கேருந்து வர்றது? எங்கேருந்து வரீங்க?
கிளிநொச்சியில.
கிளிநொச்சியா? இப்போ எங்கே போகிறது?
விஸ்வமடு.
விசுவமடா? ரைட். இங்கே பாருங்க, இந்த பாதை வேலை முடிஞ்சால் தான் எல்லாரும் வந்து வேலைக்கு போகிறாங்களும் சரி படிக்க போகிறாங்களும் சரி சுலபமாக போயிட்டு வரலாம். பாருங்கள், போக்குவரத்து இல்லை. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இவ்வளோ பேர் நடந்து வராங்கன்னு சொல்லு. பஸ் ஒன்று வந்துருக்குது இப்போ. இப்போ இவ்வளோ பேர் நடந்து வராங்க. ஐயா எங்கே போகிறீங்க? எங்கே போகிறது? விசுவமடு. ஆ right right. அக்காக்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வீட்டை போயினோம். எங்கே வீடு? விசுவமடு. எல்லாம் விசுவமடு விசுவமடா கிடக்கு. பக்கத்துல ரெண்டு ஒன்றா நடந்து போறீங்களோ? அங்கெல்லாம் பஸ் நிற்குதோ?
பாருங்க, படிக்க போகிறார்கள், வேலைக்கு போகிறார்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பாலத்தால் நடந்து போய் அவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லி கஷ்டம்தான் பாலம் போடுறது.
වාහන වලින් යන්න බෑ. මෙහෙමයි. දැන් එක්කෙනෙක් ආවා ඔය.
இங்கே பாருங்க, சின்ன குழந்தைகள் எல்லாம் வந்து பாருங்க. ஹரிணம்
කිව්වා මෙහෙම යන්න බෑ කියලා. ඊට පස්සේ ආරෝගෙ ගියා යන්න. ඔව් මෙහෙන් යන්න බෑනේ. මේකත් අයින් කරමු. කොර කොයිගෙන වැඩකට යනවා.
பிள்ளைகள் எங்கே போகிறீங்க? வீட்டையா? எங்கே வீடு? விசுவமாடா கரைச்செல்லாம் நான் பாலம் போடுறேன் வேணாம்மா.
ஓ,
போக்குவரத்துக்கெல்லாம் சரியாக நடந்துச்சுல.
சரியான கருத்து.
இங்கே பாருங்க, அம்மா அந்த அண்ணா வந்து பிடிச்சிட்டு வர. வெரி குட். இப்படி ஒரு ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஒரு பாய், குட் பாய். பாருங்க, பொதுமக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கணும்.